கோவை ஆவாரம்பாளையம் ரெட்ரோஸ் பேக்கரி அருகில் திராவிட இயக்க தமிழர் பேரவை சார்பில் நடைபெற்ற நீட் தேர்வை எதிர்த்து உயிர் நீத்த அனிதா நினைவேந்தல் நிகழ்ச்சியில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு அவரது திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். திராவிட இயக்க தமிழர் பேரவைத் தலைவர் சுப. வீரபாண்டியன் அவர்கள் நினைவஞ்சலி உரையாற்றினார். திராவிட இயக்க தமிழர் பேரவை கோவை மாவட்ட செயலாளர் கா.சு.நாகராஜ், கழக கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை செயலாளர் பொள்ளாச்சி உமாபதி, மாநகர் மாவட்ட திமுக துணை செயலாளர் கோட்டை அப்பாஸ், பீளமேடு பகுதி 2 செயலாளர் மா. நாகராஜ், மாநகர் மாவட்ட திமுக பொறியாளர் அணி அமைப்பாளர் நா. பாபு, கோபிநாத், கழக நிர்வாகிகள், திராவிட இயக்க தமிழர் பேரவை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழ்நாட்டிலே தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், திராவிட மாடல் அரசினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்களும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணியினுடைய செயலாளர், தமிழ்நாடு விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர், நம்முடைய திராவிட பேரியக்கத்தினுடைய இளைய தலைவராக இன்றைக்கு சுயமரியாதை சுடரேந்தி தமிழ்நாடு முழுவதும் பணியாற்றி வருகின்ற அன்பிற்கினிய நம்முடைய சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் தொடர்ந்து நீட்டுக்கு எதிராக குரல் கொடுத்து வருவது நாம் அனைவரும் அறிந்ததே. நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து ஒன்றிய அரசை வலியுறுத்தி வருகின்றார். அதற்காக பலகட்ட போராட்டங்களை திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தி வருகின்றது. அதை நான் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்றும் நீட்டுக்கு எதிராக தன்னுடைய தன்னுயிரை மாய்த்து கொண்ட தியாக செம்மல் அன்பிற்கினிய சகோதரி டாக்டர் அனிதா அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியிலே இன்றைக்கு கலந்து கொண்டு அவரது திருவுருவப் படத்தை திறந்து வைத்து அவருக்கு நினைவேந்தல் உரையாற்றுவதற்காக வருகை தந்து அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய தலைவர் அன்பிற்குரிய ஐயா பேராசிரியர், அன்றாடம் தமிழ்நாட்டு மக்களுக்குமல்ல உலகம் முழுவதும் வாடுகின்ற மக்களுக்கு பல்வேறு சிந்தனை செய்திகளை அளித்து நம்முடைய திராவிட இயக்க கருத்துக்களை தமிழ்நாட்டிலே பரப்பி வருகின்ற நம்முடைய அன்பிற்குரிய அண்ணன் பேராசிரியர் சுபவீ.
திமுக கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் நண்பர் கார்த்திக் உள்ளிட்ட அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். ஒரு கூலி தொழிலாளியின் மகள் 1200க்கு 1176 மதிப்பெண்களை பெற்றதற்கு பிறகும் அவருக்கு மருத்துவக் கல்லூரியிலே இடமில்லை என்று சொன்ன அந்த கொடூரமான நீட் சட்டம்தான் அவரை கொன்றது.